தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை கேட்டு சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு, ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலம்மா இனிய தை பொங்கல், பொங்கலோ பொங்கலம்மா இனிய தை பொங்கல். தை மாதம் முதல் நாளாம் இனிய தை பொங்கல், தை மாதம் முதல் நாளாம் இனிய தை பொங்கல். சூரியனை வணங்கினாம் நன்றி சொல்லும் தைப்பொங்கல், சூரியனை வணங்கினாம் நன்றி சொல்லும் தைப்பொங்கல். உழவனை நினைத்து நாம் நன்றி சொல்லும் தைப்பொங்கல், உழவனை நினைத்து நாம் நன்றி சொல்லும் தைப்பொங்கல். நம்ம வீட்டு பசுவுக்கு நன்றி சொல்லும் மாட்டு பொங்கல், நம்ம வீட்டு பசுவுக்கு நன்றி சொல்லும் மாட்டு பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அம்மா இனிய தை பொங்கல், பொங்கலோ பொங்கல் அம்மா இனிய தை பொங்கல். ஊரெங்கும் விழா கோலம் தமிழர் நம் தைப்பொங்கல், ஊரெங்கும் விழா கோலம் தமிழர் நம் தைப்பொங்கல். புத்தாடை நாம் உடுத்தவே வந்தது நம் தைப்பொங்கல், புத்தாடை நாம் உடுத்தவே வந்தது நம் தைப்பொங்கல். பொங்கலோ பொங்கல் இனிய தைப்பொங்கல், பொங்கலோ பொங்கல் இனிய தைப்பொங்கல். தை மாதம் முதல் நாளாம் இனிய தைப்பொங்கல், தை மாதம் முதல் நாளாம் இனிய தை பொங்கல். உறவுகள் நாம் ஒன்று கூடி சேர்ந்து மகிழும் பொங்கல், உறவுகள் நாம் ஒன்று கூடி சேர்ந்து மகிழும் பொங்கல். நம் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து கொண்டாடும் காணும் பொங்கல், நம் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து கொண்டாடும் காணும் பொங்கல். உறவும் நட்பும் சேர்ந்து நிற்கும் இனிய சர்க்கரை பொங்கல், உறவும் நட்பும் சேர்ந்து நிற்கும் இனிய சர்க்கரை பொங்கல். பொங்கலோ பொங்கல் இனிய தை பொங்கல், பொங்கலோ பொங்கல் இனிய தை பொங்கல். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திரு.வி.க.அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இன்று நம்முடைய அரங்கம் சமத்துவ பொங்கல் அரங்கம். ஆரம்பமே ஆனந்தம்தான். என்னுடைய உரை அறிமுக உரை அல்ல, நன்றி உரை. நிச்சயமாக இவ்விடத்தில் நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். முதலில் தமிழ் துறையின் பொங்கல் விழாவிற்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எல்லையில்லா மகிழ்வை ஏற்படுத்தி தந்த எங்கள் திரு.வி.க.அரசு கலைக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் கோ கீதா அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் விழாவிற்கு வருகை தந்து எங்களுக்கு மகிழ்வையும் உற்சாகத்தையும் அள்ளி தந்த திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உயர்திரு டி பி சுரேஷ்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் பொங்கல் விழாவிற்கு நெல் கண்காட்சியை அழகுற அமைத்து தந்த திருத்துறைப்பூண்டி நெல் ஜெயராமன் பாரம்பரிய பாதுகாப்பு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சே ராஜு அவர்களுக்கும் மற்றும் முன்னோடி இயற்கை விவசாயிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு பனையின் சிறப்புகளை மாணவர்கள் உணரும் வகையில் ஒரு கண்காட்சியை உருவாக்கி தந்த மண்ணின் மைந்தர் டாக்டர் கலைஞர் புதுவன அமைப்பின் நிறுவனர் தாய் வீடு செந்தில் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களின் அழைப்பை ஏற்று வந்த முத்தமிழ் பண்பாட்டு பாசறை அறக்கட்டளை தலைவர் ஆரூர் ப சீனிவாசன் அவர்களுக்கு மகிழ்வான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழாவிற்கு மரபு வழி வைத்திய கண்காட்சியை உருவாக்கி தந்த மருத்துவர் காட்டு மூலிகை நாட்டு வைத்தியம் காமு ஷெரீப், பாரம்பரிய சித்த வைத்திய பேராசிரியர், மரபு வழி மருத்துவக் கல்லூரி, சித்த மருத்துவத்துறை, அல்வரா உலகியல் கல்லூரி கத்தப்பட்டி ஆசிரியர் அவர்களுக்கும் லயன் வர்மா மரு கா கோ மணிவாசகம் தலைவர் வர்ம மருத்துவத்துறை வேல் அமிர்தம் சமுதாய கல்லூரி பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவ பாதுகாப்பு இயக்கம் காங்கேயம் அவர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவ்விழாவில் சணல் பை கண்காட்சியை அமைத்து தந்த மயிலாடுதுறை சாய் கிறிஸ்டி ஃபேஷன் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், அருமையாக மங்கள வாத்தியம் இசைத்து தந்த சவுந்தரபாண்டி குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெய்தல் நிலத்திற்காக மாணவர்கள் விழிப்புணர்வுக்காக படகு நிகழ்வை கேட்டவுடன் அமைத்து தந்த தீயணைப்பு துறையினருக்கு அனைவர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இசை கருவிகள் கண்காட்சிக்கு உதவியாக இருந்த தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் செல்வராணி ராஜேஷ் தப்பாட்ட குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உலகெல்லாம் கொண்டு செல்வோம். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ.அஜிதா, துறை தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திரு.வி.க.அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அடுத்த வருஷத்துக்கு. கோட்டை, இறை கோட்டை.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை கேட்டு சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு, ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு. முப்பாட்டங்காலந்தொட்டு முப்போகம் யாராலே, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீராலே, சேத்தோடு சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோடு சேதி சொல்ல காத்து வராதா. செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தா, எல்லாமே இங்கே இருக்க ஏதும் இல்ல வாட்டந்தான். நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி, நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை கேட்டு சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ வண்ண மங்கையர்.
போட்டோ எடுக்க
ஏ அடி பிடிக்குது பிள்ளைங்களா, கொஞ்சம்
சமையல் வாசம்
அடி பிடிக்குதா?
தீய கம்மி பண்ணிருங்க.
நியூயார்க்கை தாண்டி கூரை மூக்கை
நகரு.
அடி அடி பிடிக்குது, தீய கம்மி பண்ணுங்க.
கூரை.
தண்ணி வேணும் டி. தண்ணி இருந்தா தாண்டி இதை அணைக்கலாம்.
ஏ எடுங்க, எடுடி, போட்டோ எடுடி.
லூசு, இது அணைக்கணும், தண்ணி வேணும்.
இல்ல, நான் போட்டோ எடுக்கவா? தண்ணியை ஊத்தாதீங்க.
போட்டோ எடு.
தண்ணி இருந்தா இதை அணைச்சா அப்புறமேலு வச்சு எரிச்சுக்கலாம். அடி பிடிக்குதாங்க.
தண்ணி அணைச்சின்னா அப்புறம் மறுபடியும் பத்தாது, ஓரமா வை, அப்புறமா எடுத்து வச்சுக்கோ.
அது எப்படி? ஏய், அணைச்சிட்டு வைடி. அப்படியே வை.
தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாஞ்சு விளையும் சோழபுரம். பஞ்சம் போக்கும் காவேரி பாஞ்சு விளையும் சோழபுரம். கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவருக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும். பாக்கு நீக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு உரிமை மேளம் தாளம் காட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும், அறுவடைக்கும் சிறு
ஆமா. இல்ல, நா- நாட்டு தேனுக்கும் காட்டு தேனுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரிஜினல் தேனு டூப்ளிகேட்.
ஓ, இது சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கா? கிழங்கு சின்னதா இருக்கும். கரணை சின்னதா இருக்கும். இது சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை கேட்டு சொல்லடியோ, இந்த பொன்னி என்பவள் தென்.
லேட் லேட்டா வர வெங்கனி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்போம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரோம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
போடவும். நன்றி, வணக்கம்.